100 உறவுகள் திடீர் கைது, மாநிலம் முழுவதும் போராட்டத்தை அறிவித்த சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி உறவுகள் மதுரை மாவட்டம் கப்பலூரில் சுங்கச்சாவடியை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று அவர்களோட போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 100 பேரை கைது செய்திருக்கிறது திமுக அரசு. இது வன்மையான கண்டனத்திற்குரியது என அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சொந்த நாட்டில் 50 கிலோமீட்டருக்கு ஒரு முறை கட்டணம் செலுத்தி பயணம் செய்வது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கூட இல்லாத அடிமை நிலை அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். 5 ஆண்டுகளில் வசூல் வேட்டை செய்த பிறகும் தொடர்ந்து 15லிருந்து 20 ஆண்டுகளாக எந்த ஒரு கணக்கு வழக்கமும் இல்லாமல் இந்த வசூல் வேட்டை நடந்துகிட்டே இருக்குது. அரசு அதை அனுமதிப்பது அப்படிங்கிறது எந்த வகையிலும் ஏற்புடையது கிடையாது. வசூல் செய்யப்படும் கட்டண கணக்கை குறைத்து காட்டி மிகப்பெரிய மோசடியில் சுங்க வசூல் செய்யும் நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகிறது. இதையெல்லாம் தடுக்க ஒரு சாலை அமைக்கப்பட்டதற்கான செலவு எவ்வளவு, ஒவ்வொரு நாளும் சுங்கச்சாவடியில் வசூல் செய்யப்படும் தொகை எவ்வளவு, எத்தனை ஆண்டுகளில் அது நிறைவடைகிறது, சாலையை பராமரிக்க ஒவ்வொரு மாதமும் ஆகும் செலவு எவ்வளவு, மீதமாகும் வசூல் கட்டணம் யாருக்கு செல்கிறது என்பது குறித்த தகவல்கள் என யாவற்றையும் நாட்டில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் வெளிப்படையாக அறிவிக்காத வரை சுங்க கட்டணம் என்பது பகற்கொள்ளையாகத்தான் இருக்கும். எனவே கப்பலூர் சுங்கச்சாவடியை நிரந்தரமாக மூட வேண்டும் எனவும் அதற்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்களையும் சேர்த்து போராடியதால் அவர்களுக்கும் இந்த விடுதலையை நீங்கள் வழங்க வேண்டும் எனவும், இதன் பிறகும் தனியார் நிறுவனங்களின் கட்டண கொள்ளைக்கு ஆதரவாக அரசு செயல்படும் என்றால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளை நிரந்தரமாக மூட வேண்டும் என மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்பதையும் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன் என அறிக்கை மூலமாக அண்ணன் சீமான் அவர்கள் தெரியப்படுத்தியிருக்காரு. ஒரு போராட்டத்திற்காக 100 பேரை கைது பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு போராட்டம் ஒரு விடயத்திற்காகத்தான். அந்த விடயத்தை செய்தால் இந்த பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக முடியும் இல்லை. அது அரசுக்கு தெரியும், தெரிந்தாலும் செய்வதில்லை. இந்த பணத்தில் விட்டு எப்பொழுது மக்களுக்கான அரசியலில் இறங்குகிறார்களோ அப்பொழுதுதான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய அந்த அரசியல் இந்த திராவிட மாடலுக்கு புரியும் என நான் நினைக்கிறேன்.